வணக்கம் அன்பர்களே, இன்றைய பதிவு Astro Science Channel வாயிலாக செப்டம்பர் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி ரிஷபமனையில் தனக்காரகன் குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ரிஷபமனையில் வீற்றிருக்க, செவ்வாய் பகவான் சகோதர காரகன் நில காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மிதுனமனையில் அமர்ந்திருக்க, இந்த மாதம் அதாவது செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலத்தோடும் அதன் பிறகு கன்னிமனைக்கு பிரவேசிக்கிறார். கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதம் 18ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் நீச நிலையிலிருந்து ஆட்சி பலம் என்ற அமைப்பில் துலாமனைக்கு பிரவேசிக்கிறார். சனி பகவான் தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் கும்பமனையில் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று வக்ர நிலையில் அமர்ந்திருக்க, கன்னிமனையில் கேது பகவானும் மீனமனையில் ராகு பகவானும் அமர்ந்திருக்காங்க. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாதம், இந்த செப்டம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாத பலன்களை பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். இப்போ உங்களுக்கு ஏழரை சனியில ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ இந்த ஜென்ம சனி என்னாலே இது ஒரு மாதிரியான அழுத்தம் பிரஷரை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த ஜென்ம சனியாக இருக்கும்போது என்ன ஆகும், மனப்போராட்டம் என்பது இருக்கும். ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் அந்த சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார். அப்போ கடந்த சில மாதங்களாகவே தேங்கி கொண்டிருந்த, அதாவது செயல்படுத்த முடியாத விஷயங்கள் இப்போ கொஞ்சம் எடுத்து வேகமாக எடுத்து முடிக்கக்கூடிய தன்மையை அது கொடுத்துவிடும். அதே சமயத்தில் சூரியனும் அங்கே உங்க ராசியை பார்க்கிறார். சூரியனுங்கிறது என்ன, தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம் அல்லவா? உங்க ராசியை பார்க்கும் பொழுது தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய தன்மை, எத்தனையோ இடைஞ்சல் வந்தாலும் எத்தனையோ போராட்டங்கள் வந்தாலும் சந்தித்தாலும் அது எல்லாம் தாண்டி ஒரு தன்னம்பிக்கையோடு இதை செய்து முடிப்போம் என்கின்ற அந்த உணர்வோடு செஞ்சு வெற்றியடையக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஏழரை சனி ஜென்ம சனியாக இருக்கும்போது மனப்பிரச்சனைங்கிறது இருக்கும், ஒரு போராட்டம் இருக்கும். அதை எல்லாமே தாங்கக்கூடிய இயல்பு என்பதும் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். சரி, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தனம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது அந்த இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். ராகுங்கிறது ஒரு பிரம்மாண்டத்துக்கான ஒரு கிரகம் அல்லவா? அப்ப பிரம்மாண்டமான பணம் சார்ந்த விஷயங்கள் நல்லது தான் கொடுக்கும். ஏன்னா தனக்காரகனான குரு பகவான் தனக்கு மூன்றாம் இடமான நான்காம் இடத்துல தான் உட்கார்ந்திருக்கார். வளர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய இடத்துல தான் உட்கார்ந்திருக்கார். அப்ப தனத்தில் எந்த பிரச்சனையும் வராது. பிரம்மாண்டமாக தனவரவு, பொருளாதாரம், ஏற்றங்கள் இதெல்லாத்தையும் கொடுக்கும். ஆனால் கஷ்டப்பட்டுத்தான் சம்பாதிக்கணும், கஷ்ட மன உறுதியோடு தான் சம்பாதிக்கணும். ஆனால் அங்கே கூட ராகு இருக்கார். அப்போ ராகுங்கிறது சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம் அப்படிங்கிறது விஷத்தன்மை கொண்ட ஒரு கிரகங்கிறதுனால அங்கே எப்பவுமே ஒரு கவனமாக இருக்கணும். எங்க அந்த தன விஷயத்தில், குடும்ப விஷயத்தில், தன்னுடைய வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எப்பொழுதுமே ஒரு அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அப்ப என்ன, பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக எச்சரிக்கை இருக்கணும். குடும்பத்தில் ஈகோ பிரச்சனை வந்துடக்கூடாது. குடும்பத்தில் மூன்றாம் நபர்கள், ராகுங்கிறது அந்நியர்கள் அல்லவா, அவர்களுடைய குறுக்கீடு உங்க குடும்பத்துக்கு வராமல் பார்த்துக் கொள்வதும், நீங்க மற்ற குடும்பத்தில் தலையிடாமல் இருந்தாலே உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காது. வாக்கு சார்ந்த விஷயத்தில் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும். வாக்கு, அதாவது எதை வாக்கு கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்துட்டு இருந்துட்டாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனக்கு மூன்றாம் இடமான வளர்ச்சி ஸ்தானத்தில் தான் உட்கார்ந்திருக்கார். தைரிய வீரியம் பெருகக்கூடிய அமைப்பை உருவாக்கும். எதையும் பார்த்துக்கலாம், எதையும் சமாளிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். சகோதர வகையில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் 11ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, சகோதர வகையில் ஒரு நல்ல, அதாவது ஒரு உறவுகளில் ஒரு மாதிரியான தன்மை, கசப்புணர்வு இருந்தாலும் இப்போ உறவினர்கள் வீட்டுக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதன் மூலமாக சுமூக உறவுங்கிறது மேம்படும். நான்காம் இடத்தில் குரு இருப்பது நல்லதுதான். ஏன்னா நான்காம் இடம் என்கின்ற அந்த சுகஸ்தானத்தில் குருங்கிறது உங்களுக்கு 2க்குரியவன், 11க்குரியவன், லாபத்தை கொடுக்கக்கூடியவனாக இருக்கக்கூடிய குரு சுகஸ்தானத்தில் இருக்கிறனால சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். ஸோ அப்போ என்ன, ஒரு வீடு வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும். ஏன்னா அஷ்டம, அதாவது இந்த ஜென்ம சனியாக இருந்து கொண்டிருக்கல்லவா, அப்போ இந்த ஜென்ம சனியில் வந்து ஒரு மாதிரி மன அழுத்தம், ரெண்டு வகையான அழுத்தம் இருக்கும். வீடு வாங்கலாமா வேண்டாமா, இடம் வாங்கலாமா வேண்டாமா. ஸோ இந்த ப்ரெஷரோடு இருந்தவர்கள் இப்போ இனி ஏழரை சனி, அதாவது இந்த ஏழரை சனியானது ஜென்ம சனி விடுபடக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் நீங்கள் இப்போ இருந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏன்னா இன்னொரு 6 மாதத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜென்ம சனி அப்படியே விலகி பாத சனிக்கு போயிருப்போவீங்க. அப்போ நிச்சயமாக இந்த ஜென்ம சனி காலத்தில் உங்களுக்கு இருந்தக்கூடிய அழுத்தங்கள் இந்த தாயின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, என தாயினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை, சுகஸ்தானம் வலுப்பெற போகிறது. அப்போ வீடு, வண்டி, வாகனம் வாங்கலாம். ஏன்னா சுக்கிரனும் இந்த மாதத்தில் வந்து ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்க போறார். ஸோ எப்போ வாங்கலாம், வாங்குவதற்கு உகந்த காலகட்டம் என்ன அப்படின்னா 18/9/2024க்கு அப்புறம் நிச்சயமாக நீங்கள் வீடு வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கெல்லாம் ஒரு உகந்த தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார். ஸோ ஐந்துக்குரியவன் அப்படின்னாலே குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி அல்லவா. அப்போ அந்த செவ்வாய் அங்கு இருக்கும்போது என்ன, கோபத்தை வரவழைக்கும். சில சமயங்களில் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கோபதாபங்கள் வரும், அது வராமல் பார்த்து கொள்வது நல்லது. குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 4ஆம் இடத்தில் இருக்கார், நல்லதுதான். அந்த 5ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல போய் ஆட்சி பலத்தோட வலிமையை உட்காரப் போகிறார். அப்போ என்ன, 5ஆம் அதிபதி வலுப்பெறப் போகிறது. குழந்தைகள் ஆசைப்பட்ட விஷயங்களை கஷ்டப்பட்டு அதை, அதாவது ஒரு படிப்புக்காக இந்த கோர்ஸ் தான் படிக்கணும், இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு டென்ஷன்ல இருந்துட்டு இருப்பீங்களவா, இப்போ இந்த மாதம் அந்த டென்ஷன்ல இருந்து விடுபட்டு தான் ஆசைப்பட்டதை அடையக்கூடிய தன்மை, அதாவது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற தன்மையில் இருந்து கொண்டு ஒரு ப்ரெஷரோடு இருந்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மையை அது கொடுத்துவிடும். ஏன்னா அவரும் 8ஆம் அதிபதி அல்லவா, 5 8ஆம் அதிபதிகளான புதன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். அப்போ நிச்சயமா அந்த கஷ்டப்பட்டது அடையக்கூடிய தன்மை. குழந்தைகள் படிப்பு நன்றாக இருக்க போகிறது, குழந்தைகளுக்காக செலவு செய்ய போகிறீர்கள், அவருடைய அபிலாசைகள் நிறைவேற்றப் போகிறீர்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை, வழியினால் கிடைக்கக்கூடிய தன்மை, செலவுனால் கிடைக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். 7ஆம் இடத்தில் சூரியன் உட்கார்ந்திருக்கார் அல்லவா, சூரியன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ உங்க கணவன் மனைவி, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், பார்த்தீங்கன்னா அதிகாரத்துடன் இருக்கக்கூடிய தன்மை. ஸோ அதிகார பேச்சு இருக்கும், அதிகார தன்மை இருக்கும். அப்போ என்ன, கொஞ்சம் ஈகோத்தனம் அதிகமாக இருக்கும். அதாவது ஆளுமை தன்மை, கணவனாக இருந்தால் மனைவியினுடைய ஆளுமை அதிகமாக இருக்கும், மனைவியாக இருந்தால், அதாவது கணவனாக இருந்தால் மனைவியினுடைய ஆளுமை. ஸோ இந்த மாதிரியான ஆளுமை தன்மைங்கிறது இந்த காலகட்டம் அதிகமாக இருக்கும். அப்போ மனைவி அல்லது கணவனுடைய வேலை வாய்ப்புகள் நன்றாக இருக்கும், வேலை கிடைக்கும், செட்டில் ஆகும். அவங்க மூலமாக சொத்து சேர்க்கை, தனவரவுங்கிறது சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. 8ஆம் அதிபதி வலுப்பெறுகின்ற காரணத்தால், அது புதனாக இருக்கிறதுனால புத்தியை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, எதிர்பாராத அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு மாதமாக இந்த கும்பராசினருக்கு நிச்சயமாக அமையும். அப்போ எதிர்பாராத விஷயத்தில் இது நடக்கும் நடக்காது, ஒரு ப்ரமோஷன் கிடைக்குமா கிடைக்காது, கிடைக்காத மாதிரியே இருக்கு அப்படின்னா திடீரென்று கிடைத்து அதன் மூலமாக சந்தோஷத்தையும் ஒரு குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். அதாவது எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, திடீரென்று உங்களுக்கு கிடைச்சிரும். அப்போ என்ன, ஒரு வலியோடு இருந்துட்டு இருப்பீங்க. ஏன் வலியோடு இருந்திருப்பீங்க? 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனக்கு 8ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தாலும், 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் உச்சபலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும், சூரியன் 10க்கு காரகன், தொழில் காரகனான சூரியன் 8ஆம் இடத்துல இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து அமைகின்ற காரணத்தால, ஸோ இந்த 6, 8, 12 கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால என்ன, ஒரு வழிகளை கொடுத்து அதன் மூலமாக சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, எதிர்பாராத விதத்தில் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி, குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய, அதாவது எதிர்பாராத விஷயத்தில் ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கும்பராசினருக்கு நிச்சயமாக அமையும். ஆனால் என்ன, வேலையில் திடீரென்று கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை விட்டுவிடக்கூடாது. இது மட்டும் நல்ல கவனத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா கோபம் ஆக்ரோசம் ஏன்னா 8ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா வலிமை பெறுகிறது இந்த மாதம். அப்போ 8ஆம் இடம் வலிமை பெற்றால் என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகக்கூடாது. உங்கள் மனதை எப்போ நெகட்டிவ்னு சொல்லுதோ, அதாவது இது உங்களுடைய உள் மனசு இது வேண்டாம், இது போனால் நமக்கு தவறு என்று சொல்லுகிறதோ, அந்த விஷயத்துக்கு போகாமல் இருந்துட்டாலே உங்களுக்கு கெடுபலன்கள் இல்லை அப்படிங்கிறத ஞாபகத்து வச்சுங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, வேலையில் மட்டும் உங்களுக்கு ஒரு மாதிரியான ஒரு இடைஞ்சல், ஒரு அழுத்தம், ப்ரெஷர் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் எதிர்பாராத விதத்தில் நல்லது நடக்கும். என்ன நல்லது நடக்கும்? ஒரு ப்ரொமோஷன் நினைச்சிருக்கவே மாட்டீங்க, ப்ரொமோஷன் கிடைக்கும். துறை ரீதியான மாற்றம், ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கும். எப்படி ஒரு 2-3 மாசமா ஒரு வேலையை அப்ளை பண்ணிட்டு இருக்க, ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை, ஒரு 4-5 இடத்துல இன்டர்வியூ அட்டன் பண்ணியாச்சு, எந்த ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா இந்த மாதம் திடீரென்று நீங்கள் எதிர்பார்க்காத விதத்தில் அங்கே கால் வந்து ஒரு அழைப்பு வந்து சேரக்கூடிய தன்மையை உருவாக்கும். இதுதான் அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம் அல்லவா? ஸோ அந்த அமைப்புகள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. அதே சமயத்தில் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கும். ஏன்னா குரு பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 8, 12ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ குடும்பத்தை விட்டு, அதாவது உங்களுடைய குடும்பத்தை விட்டு நீங்க வெளியே சென்று வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது நல்லதாக அமைகிறது. அப்போ எங்க ஸ்டேட் டு ஸ்டேட் மாறக்கூடிய தன்மை, அல்லது கண்ட்ரி அதர் கண்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது நல்லா இருக்குது. வேலையே கிடைக்க மாட்டேங்குதுன்னா இப்போ அப்ளை பண்ணி பாருங்கள், வெளிநாடு அதர் ஸ்டேட்டில் அப்ளை பண்ணி பாருங்கள், இமீடியட்டான ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். இந்த மாதத்திலேயே நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த மாதம் என்ன, கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயங்களுக்கு மட்டும் போகக்கூடாது. யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்களும் கவனமாக இருக்கணும். ஏதோ ஒரு வீடு வாங்குறீங்க, எது வேணாலும் டாக்குமெண்ட் கவனமாக இருக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாதத்தில் 5/9/2024 அன்று செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது, வியாழக்கிழமை. அப்போது செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள். அப்போது என்ன, அந்த நாளில் யாருக்கெல்லாம் செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, சகோதர உறவுகளில் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது, பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை இந்த மாதிரி இருக்குது, தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லை, தொழிலில் பெரிய அழுத்தம் ப்ரெஷர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்கள அன்றைக்கு முருகப்பெருமானை சென்று வழிபடும்போது அனைத்து விதத்திலும் நன்மையை கொடுக்கும். அதே போல் 15/9/2024 அன்று குரு ஜெயந்தி, குரு பகவானுடைய பிறந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்கள் குருங்கிறது உங்கள் ஜாதகப்படி 2க்கும் 11க்குரியவன். யாருக்கு லாபம் கிடைக்கல, மனமகிழ்ச்சி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, தனத்தால் பிரச்சனையாக இருக்கின்றவர்கள், குழந்தை சார்ந்த விஷயத்தில் தொந்தரவாக இருக்கின்ற அத்தனை இந்த கும்பராசி என்பவர்களும் அன்றைய நாள் குரு பகவான் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தி சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருடைய ஜாதக அமைப்பிலும் தசாபுத்திகளும் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும். இந்த கோச்சார பலனை கண்டினியூஸாக ஒரு 3 மாதங்கள் பாருங்க. சரியாக வரல, அதாவது இந்த பலன் சரியாக பொருந்தி வரலன்னா உங்களுடைய ஜாதகத்தில் 6, 8, 12 அதிபதிகள் தொடர்பு கொண்ட கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்குங்கிறது தான் அமைப்பு. ஒரு துல்லிய பலன் வேணும், அதாவது ஒரு சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நமக்கு சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? என்ன கோர்ஸ் எடுத்து படித்தால் நமக்கு நல்லது? எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நம்ம வீடு கட்டலாம்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அதாவது ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.